Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதுக்கு காரணம் வந்து எனக்கு வீடியோ வந்து மேக் பண்ணி போகிறதுக்கான டைம் கிடைக்கல. ஸோ அதனால தான் போட முடியல. பட் இந்த வீடியோ நீங்கள் ரொம்ப நாளாக நிறைய பேர் சில டவுட்ஸ்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதுக்கெல்லாம் சேர்த்து தான் இந்த வீடியோ. டவுட் கிளியரிங் வீடியோ கிடையாது. பட்டு மீஷோ யார் யார் செல்லராக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோமோ, இல்லை நான் வந்து இதுக்கப்புறம் வந்து மீஷோவில் செல்லர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலான்ட்டு அதுக்கான ப்ராசஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படி இல்லை நான் வந்து செல்லர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாமான்னு யோசிக்கிறேன், நான் ட்ரை பண்ணேன், ஆனால் எனக்கு வந்து சில ப்ராப்ளம் வருது, லைக் ஓடிபி வரல, ப்ரொசீட் ஆகலை, ப்ராடக்ட் அப்லோட் பண்ண முடியல, ஐடி ப்ராப்ளம், இந்த மாதிரி ஏதாவது இருக்கீங்க. நீங்கள் யாராக இருந்தாலும் ஓகே, நான் சொன்ன இந்த எந்த கேட்டகரியில் நீங்கள் இருந்தாலும் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செல்லர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாமா, சேல் பண்ணலாமா அப்படின்ற எல்லாத்தையும் டிசைட் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாதீங்க, ஓகேவா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணிக்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒர்க் ஃப்ரம் ஹோம் ரிலேட்டடான எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நான் உங்கள் எல்லாருக்கும் ஒரு சின்ன விஷயத்தை இந்த இடத்த கிளியர் பண்ணிக்க விரும்புகிறேன். நான் வந்து மீஷோவில் ஒர்க் பண்ணலை, மீஷோவில் நான் வேலை பார்க்கல. ரெண்டாவது, மீஷோலேருந்து எனக்கு எந்த சேலரியும் வர்றது கிடையாது. நான் மீஷோக்காக ப்ரமோஷனும் பண்ணல. அவங்கக்கிட்டேருந்து காசை வாங்கிட்டு இல்லாததை இருக்கிற மாதிரி எதுவும் நான் வந்து என்னோடய சேனலில் இது வரைக்கும் பதிவு பண்ணது கிடையாது. சேனலோட வீடியோஸ் கூட பார்த்துக்கோங்க. ஏன் இதை நான் இந்த இடத்துல சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நான் வந்து மீஷோவில் ஒர்க் பண்ணுறது எப்படி, நான் என்ன பண்ணுறேன், என்னெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி தான் நான் வீடியோவில் போட்டிருக்கேன். ஆனால் அவங்க அதை தவறுதலாக புரிஞ்சுக்கிட்டு நான் ஏதோ மீஷோவில் ஒர்க் பண்ணுற மாதிரியும் கம்ப்ளீட்டாக அதை பற்றி நான் எல்லாமே வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன், சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி நான் இதுலையா சொல்லியிருக்கேன்னு நினச்சிக்கிட்டு வந்து என்னை வாட்ஸ்அப்பில் கேட்குறாங்க. ஸோ நீங்கள் உங்கள் வீடியோ பார்த்து தான் நான் ஓப்பன் பண்ணேன், எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, அப்போ அதுக்கு பொறுப்பு யார், நீங்கள் தானே அப்படின்ற மாதிரி என்ன ப்ளேம் பண்ணுறாங்க. ஸோ என்னோடய வீடியோஸை நல்லா பாருங்கள், என்ன சொல்லியிருக்கோன்றதை பொறுமையாக நிதானமாக கேளுங்க. அவசரமாக ஒன்றும் பாதியமாக கேட்டு அதில் ஏதாவது ஒன்று பண்ணி உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் ஆகுது அப்படின்னா அதுக்கான ப்ளேம் வந்து நாங்கள் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா நான் வந்து மீஷோவில் வேலை பார்க்கல. நான் வீட்டில் இருந்து என்னோடய பொருட்களை ஜிஎஸ்டி இல்லாமல் மீஷோவில் விற்றுக்கிட்டு இருக்கேன். ஸோ இதுதான் நான் பண்ணுறது. ஸோ நான் பண்ணுற வீடியோவை நம்மளை மாதிரி 4 பேருக்கு தெரியாதவங்களுக்கு தெரியட்டும் அப்படின்றதுக்கு தான் நான் வந்து வீடியோ போட்டிருக்கேனே தவிர, நான் வந்து இதில் என்ன நடந்தாலும் நான் பொறுப்பேற்றுக்கிறேன், எதுவுமே நடக்காது அப்படின்ட்டுலாம் நான் வந்து எந்த வீடியோவில் அஷூரன்ஸ் கொடுக்கல. ஓல்டு வீடியோஸை செக் பண்ணிக்கோங்க. கஸ்டமர் ரிட்டர்ன் எப்படி வரும், கொரியர் ரிட்டர்ன் எப்படி வரும், இங்கே நம்மளுக்கு எவ்வளோ வந்து சார்ஜஸ் பிடிப்பாங்க, நம்ம வந்து எப்படி மார்ஜின் ஃபிக்ஸ் பண்ணணும், ப்ரைஸிங் எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும், எப்படி பேக்கிங் பண்ணணும், கவர் வந்து அவங்க கவர் மட்டும்தான் யூஸ் பண்ணணுமா இல்லை நம்ம கவர் யூஸ் பண்ணணுமா, எல்லாமே வந்து கிளியராக நான் என்ன இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கேனோ அதை வந்து தான் நான் வீடியோவாக போட்டிருக்கேன். இதை நல்லா எல்லோரும் தெளிவாக புரிஞ்சிக்கோங்க.
இன்னொரு விஷயம், நம்ம வந்து செல்லர் அக்கௌண்ட்டுக்கு உங்களுக்கு எதாவது ப்ராப்ளம்னா ஹெல்ப் பண்ணி கொடுக்குறோன்னு சொன்னோம். ஸோ அது வந்து இப்போ வரைக்கும் எனக்கு நல்லா தான் போயிட்டுருக்கு, அதில் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. சில பேர் வீடியோஸை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அவங்க ஏதாவது தப்பு பண்ணி அவங்களுக்கு அதனால் லாஸ் ஆகிடுச்சு அப்படின்னா, ஸோ அதுக்காக வந்து என்ன யாரும் கேட்கக்கூடாது. கேட்டாங்க, அந்த பிரச்சனை வந்தனால தான் நான் இப்போ ஒரு வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கு தான் நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், மீஷோவில் செல்லர் அக்கௌண்ட்டாக நீங்கள் ஆல்ரெடி இருந்தாலும் இல்லை புதுசாக ஓப்பன் பண்ணணுன்னு இருந்தாலும் இதை வந்து கிளியராக தெரிஞ்சுக்கோங்க. உங்களோட சொந்த விருப்பம் தான் இது. உங்களால் எந்த ப்ராப்ளம் வந்தாலும் ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்னா தான் நீங்கள் ஒரு முயற்சியில் இறங்கணுமே. எதாவது ப்ராப்ளம் வந்துருமா, வந்தால் நான் என்ன பண்ணுறது, உங்களை கேட்கலாமா, நீங்கள் எதாவது பண்ணி தருவீங்களா அப்படின்னு சொல்லி யாரையுமே நம்பக்கூடாது நம்ம. இது நான் என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோவில் நான் மீஷோ பற்றி போட்ட வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். உங்களால் எதுனாலும் சமாளிக்க முடியும், எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், எதுவும் வராதுன்னு ஃபஸ்ட்டு பாசிட்டிவ் மைண்டில் நம்ம வந்து இறங்கணும். அப்படி இறங்கினா தான் நம்மளால் எந்த ஒரு விஷயமே செய்ய முடியும். இது வந்து நம்ம வீட்டிலேருந்து பண்ணக்கூடிய ஒரு சின்ன தொழில் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதில் லாபமும் வரலாம், நஷ்டமும் வரலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. நம்ம எல்லாருமே வந்து சம்பாதிக்கணும்னு ஒரு நோக்கத்துக்கு தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பட் இருந்தாலும் நம்ம யாரை நம்பி இருக்கோம்? மீஷோன்ற அந்த பிளாட்ஃபார்மை தான் நம்ம நம்பி இருக்கோம். ஸோ அவங்க சைடில் டெலிவரி பார்ட்னர் வரல, இப்போது டெலிவரி இஷ்யூஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. எனக்கும் அது இருக்க தான் செய்யுது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஸோ டெலிவரி வரனால ஆர்டர் வந்து போயிடுது, அவங்க வந்து பிக்கப் பண்ணிக்க மாட்றாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம் இப்போ அதிகமாக ஒரு கிட்டத்தட்ட 10 டேஸ்க்கு மேலே மீஷோவில் இருக்க தான் செய்யுது. நம்ம என்ன பண்ண முடியும்? வெயிட் பண்ணி தான் நம்மளால் பார்க்க முடியும், வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் சொன்னீங்கன்றதுக்காக நான் ஓப்பன் பண்ணேன், பட் இப்போ எனக்கு ஆர்டர் வருது, ஆர்டர் பிக்கப் பண்ண யாரும் வர மாட்டேங்கிறாங்க. இது என்னோட தப்பா? நான் ஏதாவது இதில் தப்பு பண்ணியிருக்கேன் நான் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஸோ நான் செஞ்சது வந்து மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்னு தான் நான் வந்து வீடியோஸ் போட்டிருக்கேன். இதில் என்ன வந்து நீங்கள் குத்தம் சொல்கிறதுக்கு என்ன இருக்குன்ட்டு எனக்கு தெரியல. தயவுசெய்து இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக நம்ம சேனலில் இருக்க நிறைய பேர் meesho seller account open பண்ணிட்டு இருக்கீங்க, சேல் பண்ணிட்டும் இருக்கீங்க, உங்களுக்கு ஆர்டர்ஸும் இது வரைக்கும் வந்திருக்கு. அப்படி இருக்கவங்க கொஞ்சம் தயவுசெய்து இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஆர்டர்ஸ் வந்திருக்கா, மீஷோவில் நீங்கள் சேல் பண்ணியிருக்கீங்களா இல்லையான்ட்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து நான் சொல்கிறது வந்து பொய்ன்ற மாதிரி நினச்சிக்கிறாங்க. ஸோ அது பொய் இல்லை உண்மை அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஒரு 2 லைன்லையாவது அட்லீஸ்ட் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களுக்குலாம் ஒரு நம்பிக்கை வரும். நான் தப்பு பண்ணல நீ என்ன நிரூபிக்கிறதுக்கு நீங்கள் எல்லாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நான் சொன்ன எல்லாமே உங்களால் முடிஞ்சுது, பண்ண முடிஞ்சு, செல்லர் அக்கௌண்ட்டில் ஓப்பன் பண்ணோம், சேல் பண்ணோம், ஒரு ஆர்டராக நாங்கள் எடுத்திருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து உண்மை தான், பொய் இல்லை அப்படின்றதுக்கு எனக்காக தயவுசெய்து கீழே வந்து ஹெல்ப் பண்ணுங்கள். கமெண்டில் கமெண்ட் பண்ணி எனக்காக இந்த ஹெல்ப்பை வந்து பண்ணுங்கள். ஓகே, இப்போ உங்களுக்கு தோணும் வீடியோட ஸ்டார்டிங்கில் சொன்னீங்களே இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு மீஷோவில் சேல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை கொஞ்சம் சொல்கிறீங்களா அப்படின்ட்டு உங்களோட மைண்டுக்குள்ளே வந்திருக்கோம். கண்டிப்பாக அந்த விஷயத்த சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட் அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் சேல் பண்ணிகிட்டு இருக்கிறது ஜிஎஸ்டி இல்லாமல் தான் இப்போ வரைக்கும் மீஷோவில் ப்ராடக்ட் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ உங்களாலையும் பண்ண முடியும் ஜிஎஸ்டி இல்லாமல். ஆனால் சில பேருக்கு இருக்கிற சந்தேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஜிஎஸ்டி இல்லாமல் பண்ணிகிட்டு இருக்கோம், இன்கேஸ் ஃப்யூச்சரில் நான் ஜிஎஸ்டி வாங்கிட்டேன்னா இந்த அக்கௌண்ட்டில் அப்படியே கண்டினியூ பண்ணிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி பண்ண முடியாது. ஒரு ஒரு ஆதார் கார்டு ஒரு பேன் கார்டு வச்சு நம்ம ஐடி எடுத்து லாகின் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஒரு செல்லர் அக்கௌண்ட்டில் அந்த ஒரு ஜிஎஸ்டி இல்லாமல் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். ஜிஎஸ்டியோடு பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து வேறு அக்கௌண்ட் தான் ஓப்பன் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த அக்கௌண்ட்டில் வந்து கண்டிப்பாக நம்மளால் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் ஜிஎஸ்டி எடுத்து பண்ணணுமா ஜிஎஸ்டி இல்லாமல் பண்ணணுமான்னு பிஃபோராக நல்லா யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. எடுத்தோன்னு அவசர அவசரமாக இப்போ நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜிஎஸ்டி இல்லாமல் ஓப்பன் பண்ணிவிட்டு நாளைக்கு ஜிஎஸ்டி வாங்கணும்னு இதே அக்கௌண்ட்டில் கண்டினியூ பண்ணணும்னா கண்டிப்பாக பண்ண முடியாது. ஸோ அதனால் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஜிஎஸ்டியா வித்தவுட் ஜிஎஸ்டியான்னு கிளியராக முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணுங்கள். ரெண்டாவது பாயிண்ட்டு, ஜிஎஸ்டி இல்லாமல் நம்ம சேல் பண்ணும்போது தமிழ்நாடுக்குள்ளே மட்டும்தான் ஆர்டர்ஸ் வரும். வேறு அதர் ஸ்டேட்டில் கர்நாடகா அந்த மாதிரி வெளியிலேருந்து ஆர்டர்ஸ் வருமா கண்டிப்பாக அதுவும் வராது. நம்ம ஜிஎஸ்டி வேறு ஸ்டேட் கொடுக்கணும்னா நம்ம வந்து ஜிஎஸ்டி பே பண்ணால் தான் நம்மளோட ஆர்டர்ஸ் வந்து வெளியில் போக முடியும். ஸோ நம்ம ஜிஎஸ்டி இல்லாமல் பண்ணுறனால தமிழ்நாடுக்குள்ளேருந்து மட்டும்தான் நம்மளோட ஆர்டர்ஸ் வரும். ஜிஎஸ்டி இல்லாமல் பண்ணுறதுக்கு எல்லா ப்ராடக்டாலையும் நம்மளால் விற்க முடியாது. சில ப்ராடக்ட்டு அவங்க வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுருக்காங்க. லைக் இந்த எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் வந்து ஜிஎஸ்டி இல்லாமல் சேல் பண்ண முடியாது. இப்போ ரீசெண்ட் டேஸாக வர இன்னொரு ப்ராப்ளம் பார்த்திங்கன்னா கிளாத், இந்த குர்த்தி அப்புறம் ப்ளவுஸ் மெட்டீரியல்ஸ்லாம் விற்கிறதுல ஜிஎஸ்டி இல்லாமல் விற்கிறவங்களுக்கு ப்ராப்ளம் வருது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிஷினில் பிரிண்ட் பண்ணுறது, மிஷின் எம்ப்ராய்டரி இந்த மாதிரிலாம் அதில் இருக்கிறனால ஸோ ஜிஎஸ்டி இல்லாமல் நம்ம சேல் பண்ண முடியாமல் போயிடுது ஒரு சிலருக்கு. பட் ஒரு சிலர் வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் கிளாத் கேட்டகரியில் இருக்கீங்கன்னா அதுவும் வந்து யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் செல்லர் அக்கௌண்ட் ஆரம்பிச்சுக்கோங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, இதுவும் இப்போ ரீசெண்ட் டேஸாக மீஷோவில் ரொம்ப பேருக்கு போயிட்டுருக்க ஒரு ப்ராப்ளம் தான் டெலிவரி இஷ்யூஸு. டெலிவரிக்கு பிக்கப் வரமாட்டுறாங்க, இல்லை ஆர்டர்ஸ் வருது கேன்சல் ஆகிடுது, லேபிள் டவுன்லோடே ஆக மாட்டேங்குது. அப்படியே லேபிள் டவுன்லோட் ஆனாலும் அவங்க வந்து பிக்கப் பண்ணுறதுக்குள்ளே அந்த ஆர்டர் வந்து கேன்சல் ஆகிடுது. இந்த இஷ்யூஸும் நிறைய பேருக்கு வந்துட்டுருக்கு. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு மட்டும் கிடையாது, மீஷோவில் செல்லராக இருக்க எல்லாருக்குமே இந்த ப்ராப்ளம் வந்து இப்போ இருக்குது. இதனால் எனக்கு வந்து ஆர்டர்ஸே இதுக்கப்புறம் வராதா, லாசிங் வியூஸ் காட்டுது, ப்ரைஸ் சஜஷன் காட்டுது அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படிலாம் கிடையாது. நம்ம வந்து ஒவ்வொரு ஆர்டரும் அவங்க பிக்கப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் வந்து ரேஸ் பண்ணிடணும். அப்போ தான் அது நம்ம மேலே தப்பு கிடையாது, டெலிவரி பார்ட்னர் மேலே தப்பு அப்படின்றது அங்கே வந்து மார்க் ஆகும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம அக்கௌண்ட்டுக்கு அதனால் எந்த ஒரு பாதிப்பும் வராது. இதுக்கப்புறம் ஆர்டர்ஸ் வரலாம் அதனால் பாதிக்கவே பாதிக்காது. நம்ம வந்து கரெக்டாக லேபிள் டவுன்லோட் பண்ணி நம்ம பிக்கப்புக்கு ரெடியாக தான் இருக்கோம். பட் அவங்க சைட்லேருந்து வரல, அது அவங்களோட மிஸ்டேக் தான். அதனால் நீங்கள் கம்ப்ளைண்ட் வந்து ரேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பாயிண்ட்டு, ஃபஸ்ட்டெல்லாம் நம்ம கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணோன்னா மீஷோவில் நல்லா தான் ரெஸ்பான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க குறிப்பிட்ட டைம் கொடுத்துருப்பாங்க, இவ்வளோ நேரத்தில் எக்ஸ்பெக்ட் உங்களுக்கு ரீப்ளே வரும்ன்ட்டு. அந்த டைமுக்குள்ளே கண்டிப்பாக பண்ணிட்டு தான் இருந்தாங்க. பட் இப்போ அவங்களும் என்ன செய்வாங்க, நம்ம டெலிவரி பார்ட்னர் வந்து இல்லாதனால அது அவங்களால பண்ண முடியல. அதனால அவங்க நம்ம கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணாலும் அந்த டைமுக்குள்ளே ரீப்ளே பண்ண மாட்டுறாங்க. இதுவும் எல்லாருக்கும் இருக்குது இந்த ப்ராப்ளமு. சப்போர்ட் டீம் கிட்ட நம்ம டேரெக்டாக பேச முடியுமா அப்படின்னா அதுவும் பேச முடியாது. நமக்கு அவங்க கால் பண்ணுறாங்க, பட் நம்ம வந்து எதாவது கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணுறோம், ஒரு வாட்டி ரேஸ் பண்ணுறோம், அதை சரி பண்ண முடியாமல் இருக்குது அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட்டை நம்ம ரீ ஓப்பன் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த ரீ ஓப்பன் பண்ணுறது மூலிமா அவங்க நம்மளுக்கு கால் பண்ணுறாங்க, கால் பேக் பண்ணுறாங்க. நம்ம கால் பேக் நம்ம ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு தான் கால் பண்ணுவாங்க. கால் பேக்குக்கு நம்பர்லாம் எதுவும் நம்பர் கொடுக்க வேண்டியது கிடையாது. அப்படி கால் பண்ணும்போது உங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்கோ அந்த ஒரு டவுட் மட்டும் இல்லாமல் அதில் வேறு என்ன டவுட் இருந்தாலும், டெலிவரி பார்ட்னர் வரல, இல்லை ஏதாவது எரர் இருக்குது, அப்லோட் பண்ண முடியல, இந்த மாதிரி எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட கேட்டு நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ அவங்க கிளியர் பண்ணுறாங்க, செக் பண்ணி சொல்கிறாங்க. ப்ரைஸ் இஷ்யூ ஏதாவது இருக்குது அப்படின்னாலும் நம்ம கேட்டோன்னா அதை அவங்க செக் பண்ணி தான் சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து யூஸ் பண்ணி உங்களுக்கு இருக்கிற டவுட்டை கிளியர் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு சின்ன சஜஷனாக தான் நான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு டவுட் இருக்குது, நான் எப்படி கிளியர் பண்ணுறதுனே தெரியல அப்படின்னா இந்த மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பட் நம்மளால் அவங்கள டைரெக்டாக காண்டாக்ட் பண்ண முடியாது. அடுத்தது கொரியர் ரிட்டனாக இருந்தாலும் சரி, கஸ்டமர் ரிட்டனாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நம்ம எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் நமக்கு வரதான் செய்யும். எந்த கேட்டகரி ப்ராடக்டாக இருந்தாலும் நம்ம ப்ரைஸ் அப்லோட் பண்ணும்போதே இதுக்கான அமௌண்ட்டும் சேர்த்து அப்லோட் பண்ணோம்னு நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன் ப்ரைஸ் ஃபிக்ஸிங் வீடியோவில். அதை வச்சு தான் நம்மளால் ரிட்டர்ன்ஸை மேனேஜ் பண்ண முடியும். கொரியர் ரிட்டனாக இருந்தால் நமக்கு பெருசாக ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நம்ம அனுப்பின பார்சல் நமக்கு வந்துடும், அந்த பேக்கிங் காஸ்ட்டு நம்மளுக்கு வேஸ்ட்டு. கஸ்டமர் ரிட்டனாக இருந்தால் ஷிப்பிங் சார்ஜ் வந்து டபுள் ஷிப்பிங் சார்ஜ் நம்ம அக்கௌண்ட்லேருந்து எடுப்பாங்க. ஸோ இதை மேனேஜ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ப்ரைஸிங்கில் தான் அமௌண்ட் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வைக்கணும், வேறு வழியே கிடையாது. இதுவும் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, நீங்கள் வந்து எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க, உங்களுக்கு ரிட்டர்ன்ஸே வராதா அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக கிடையாது. நேற்று நான் வந்து 17 பார்சல் வந்து டிஸ்பேச் பண்ணேன். பட் அவங்க வந்து எனக்கு 4 பார்சல் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு தான் என்னோடய பார்சல் எடுத்துகிட்டு போனாங்க. ஸோ ரிட்டர்ன் வந்து கண்டிப்பாக வரதான் செய்யும், வராமல் யாராலையும் சேல் பண்ண முடியாது. அது கொரியர் ரிட்டனாக இருந்தால் நமக்கு பெரிய லாஸ் கிடையாது. இன்கேஸ் கஸ்டமர் ரிட்டனாக இருந்தால் அது வந்து நம்ம ப்ரைஸில் மேனேஜ் பண்ணோம். ஒருவேளை உங்களுக்கு நிறைய கஸ்டமர் ரிட்டர்ன்ஸ் வருது அப்படின்னா நீங்கள் ப்ராடக்டை சேஞ்ச் பண்ணணும், இல்லை உங்கள் குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணணும்னு அர்த்தம். அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வந்து அதிகமாக வராமல் இருக்கும். இன்னொரு பாயிண்ட்டு, நம்ம வந்து சின்னதாக ஒரு சிறு தொழில் தான் பண்ணிகிட்ருக்கோம் வீட்டில் இருந்து. இதை வந்து மெயினாக யாருமே நம்ம நம்பி பண்ணலை. அப்படி இருக்கும்போது நம்ம ஆரம்பத்தில் அதிக லாபத்தையும் எதிர்பார்க்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஸ்டோர் வந்து வளரணும். மீஷோவில் ஒரு கால்குலேஷன் மாதிரி வச்சுருக்காங்க. ஸ்டார்ட் பண்ணோன்னா நம்மளுக்கு ஆர்டர்ஸ் வந்துடும். பட் அந்த ஆர்டர்ஸை நம்ம எப்படி டிஸ்பேச் பண்ணுறோம், கஸ்டமரோட ரிவ்யூ எப்படி வருது, கரெக்டாக டிஸ்பேச் பண்ணுறோமா, ப்ராடக்ட் வந்து நல்லா இருக்குன்னு கஸ்டமர் ரிவ்யூ போடுறாங்களா, கஸ்டமர் ரேட்டிங் எப்படி போடுறாங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ரேட்டிங் நல்லா வாங்குகிறோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட ப்ராடக்ட்டு நிறைய பேருக்கு போய் சஜஸ்ட் ஆகுது. என்னோடய ஒரு பொருளுக்கு வந்து 4.6 ரேட்டிங் இருக்குது. ஸோ அந்த ஒரு ப்ராடக்ட்டுக்கு மட்டும் எனக்கு ரிப்பீட்டடாக ஆர்டர்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது. என்னால் டிஸ்பேச் பண்ண முடியாத அளவுக்கு எனக்கு ஆர்டர்ஸ் வந்துகிட்டே இருக்குது. ஸோ இதுலேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது கஸ்டமரோட ரேட்டிங் வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அவங்க கொடுக்குற ரிவ்யூவும் முக்கியம். இது மூலயமா தான் நம்மளோட பேஜ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோ ஆகி நிறைய பேருக்கு விசிபிள் ஆகுது. அதனால் நீங்கள் அந்த பொருளையும் அதை பேக் பண்ணி அனுப்புறதுலையும் ரொம்பவே கவனமாக இருங்க. நம்ம இமேஜில் என்ன போட்டிருக்கோமோ கரெக்டாக அதை மட்டும் அனுப்புங்க. சப்போஸ் இந்த கலர் இல்லை அதனால் இந்த கலர் அனுப்பிடலாம் அப்படின்ட்டுலாம் யோசிக்காதீங்க. அது நமக்கு தான் நஷ்டமாகும். கண்டிப்பாக கஸ்டமர் பிடிக்காம ரிட்டர்ன் போட்டுருவாங்க. ஸோ லாஸ் நமக்கு தான். அதனால் ஃபோட்டோவில் என்ன போட்டிருக்கோமோ கரெக்டாக அதை மட்டும் அனுப்புங்க. இந்த எல்லா டிப்ஸும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறம் செல்லர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாமா, சேல் பண்ணலாமா, இது வரைக்கும் ஐடியா வச்சுருக்கேன், ஸோ இதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்ற ஐடியா வந்தால் ஓப்பன் பண்ணுங்கள். ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் சொன்ன எல்லா பாயிண்ட்டையும் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஓகே சிஸ்டர், நீங்கள் சொன்ன எல்லா பாயிண்ட்டும் எனக்கு ஓகே தான், நான் சேல் பண்ணலான்ட்டு இருக்கேன், ஸோ ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் அப்படின்னா எனக்கு அதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான். நான் வந்து ஆல்ரெடி செல்லர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கேன், சின்ன சின்ன இஷ்யூஸ் இருக்குது, நீங்கள் கிளியர் பண்ணி தருவீங்களா அப்படின்னா கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் செல்லர் அக்கௌண்ட்டில் இருக்கிற ப்ராப்ளத்தை சரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அது வந்து பெய்ட் ப்ரமோஷன் தான். இல்லை செல்லர் அக்கௌண்ட்டே புதுசாக ஓப்பன் பண்ணோம் அப்படின்னாலும் நாங்கள் வந்து பண்ணி கொடுப்போம், அதுவும் பெய்ட் ப்ரமோஷன் தான். இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் இல்லை டவுட் இருக்குன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு கிளியர் பண்ணுறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.